அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
பிதாவே, இன்று உமது வார்த்தைக்காக நன்றி. நாங்கள் அதில் பரவசப்பட்டோம். உமது வார்த்தையை நாங்கள் நேசிக்கிறோம், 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 நேசிக்கிறோம். அதை நாங்கள் பாராட்டுகிறோம். அதில் உள்ள வல்லமைக்காக உமக்கு நன்றி, இயேசுவின் நாமத்திலே ஆமென். இந்த வார கடைசியில் ஆரோக்கியமாக வாழ்தல், ஆவி, ஆத்மா மற்றும் தேகம் பற்றி நாம் பேசப்போகின்றோம். அந்த பகுதிகளில் சிறிதளவு சுகம் இருந்தாலும் நாம் மனம் தளரக்கூடாது. ஆனால் பிற பகுதிகளிலும் அதிக சுகம் இல்லாமல் இருக்கலாம். உங்கள் ஆவியில் முழுமையாக இருப்பது எப்படி? ஆவிக்குரிய நலம் எதிலிருந்து வருகிறது? முதலில் கிறிஸ்துவை நம் இரட்சகராக பெறுவோம். எனவே தான் இயேசு சொன்னார், என்னிடம் வாருங்கள். அது சுலபம், அதை நாம் செய்யலாம். சென்ற இரவு நமது கூட்டம் முடியும் போது ஐநூற்றி எண்பத்தெட்டு ஆத்மாக்கள் இயேசுவிடம் வந்தது. அது மிகவும் மகத்தானது. நான் விசுவாசிப்பது இதுதான். நம்மில் அநேகம் பேர் இப்படி சொல்லக்கூடும், இந்த வாழ்வை நான் சுயமாக வாழ முடியாது, அதை முயற்சித்து நான் களைத்து விட்டேன். இப்போது நான் விரும்புவது இயேசுவிடம் நான் வரப்போகிறேன், நான் உள்ளபடியே அவர் என்னை ஏற்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நான் எப்படி இருக்க வேண்டுமோ அதற்கு அவர் உதவட்டும். கிறிஸ்துவை நாம் பெற்ற பின்னர் ஆவிக்குரிய முழுமை தொடரும். தேவனின் வார்த்தைப்படி நாம் நடப்போம். தேவனுக்கு கீழ்ப்படிவதை நாம் அறிவோம். அது நிகழ்வதற்கு பரிசுத்த ஆவியை நாம் சார்ந்திருக்க வேண்டும். ஆனால் அது திடீரென்று நிகழாது, உடனடியாக நிகழாது. அது சிறிது சிறிதாக நிகழும். மகிமையிலிருந்து மகிமை வரும். நாள்தோறும் அது நிகழும். அதற்காக சிறிது பொறுமையோடு நாம் காத்திருக்க வேண்டும். பொறுமையே நமக்கு பெருமை தரும். நாம் எப்படி விசுவாசிக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக நான் போதித்து வருகிறேன். நான் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லை, நான் விரும்பும் இடத்திலும் இல்லை. தேவனுக்கு நன்றி. நான் நன்றாக உள்ளேன், என் வழியில் உள்ளேன். நான் நடுவழியிலே இருந்தாலும் மகத்தான ஒன்றை பெறுவதற்கு நான் செல்கிறேன். ஆமென். இன்று காலையில் உடல் ரீதியான முழுமை பற்றி நாம் பேசினோம். நமது தேகத்தை நன்றாக கவனிப்பது பற்றியும் நம்மை தவறாக பயன்படுத்தாமல் இருப்பது பற்றியும் வேடிக்கையாக நாம் பேசினோம். நல்ல ஆலோசனைகள் நமக்கு வழங்கப்பட்டன. நமது நல்ல நேரத்தால் மட்டும் அது நமக்கு கிடைக்கவில்லை. தேவனின் வார்த்தைகள் நமது கண்களை திறந்ததால் அவை நமக்கு கிடைத்தன. எனவே நாம் ஒரு சூதாடியாக இல்லாமல் ஒரு முதலீட்டாளராக இருப்பதற்கு இதுதான் நல்ல நேரம். உங்களை தவறாக நடத்தி சரியாக உறங்காமல் இருக்காதீர்கள், நன்றாக சாப்பிடாமல் இருக்காதீர்கள், உங்கள் வாழ்வில் மன அழுத்தத்தோடு இருக்காதீர்கள், அதிக வேலையோடு இருக்காதீர்கள், சமநிலை இல்லாமல் இருக்காதீர்கள். இதிலும் சரியாக இருங்கள். நல்லதை பெறுவதற்காக தனியாக போராடாதீர்கள். அப்படி போராடினால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அப்படிப்பட்ட சிறைச்சாலை வாழ்விலிருந்து விடுபட்டு அடுத்த விஷயத்திற்கு செல்லுங்கள். நாம் சூதாடிகள் அல்ல, முதலீட்டாளர்கள். உங்களுக்கு நீங்கள் முதலீடு செய்யுங்கள். நீங்கள் மதிப்பானவர்கள். இன்று மனரீதியான ஆரோக்கியம் பற்றி நாம் பேசப்போகிறோம். எனவே அடுத்தவரை பார்த்து நீங்கள் கேளுங்கள், உங்கள் மனநிலை எப்படி உள்ளது? <laughs> இந்த சத்தம் இருக்க வேண்டியதை விட சற்று அதிகமாகவே உள்ளது. <laughs> அதை நீங்கள் ஏற்கிறீர்களா? உள்ளபடியே வேறு எதை காட்டிலும் நமது மனம் அதிகமான பிரச்சனை தரும். அது ஏன் தெரியுமா? ஏனென்றால் நமது மனம்தான் சாத்தானின் போர்க்களம். அங்கிருந்து தான் அவன் நம்மை தாக்குகிறான். அது பற்றி ஒரு புத்தகம் நான் எழுதியுள்ளேன். அது மனதின் போராட்டக்களம். உங்கள் மனதில் உள்ள போரில் நீங்கள் வென்றால் உங்கள் வாழ்விற்கான போரில் நீங்கள் வெல்லலாம். மனம் செல்லும் வழியில் மனிதனும் செல்கிறான். எனவே கீழ்ப்படுதலான மனம் கீழ்ப்படுதலான வாழ்விற்கு வழிவகுக்கும். கீழ்ப்படுதல் இல்லாத மனம் கீழ்ப்படுதல் இல்லாத வாழ்விற்கு வழிவகுக்கும். நீங்கள் நேற்றே முடிவு செய்திருக்கலாம் அல்லது எப்போதும் முடிவு செய்யலாம். நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் மட்டும் போதாது, ஒரு கீழ்ப்படிதல் உள்ள கிறிஸ்தவராக இருக்க வேண்டும். நல்லதை செய்ய விரும்பும் தேவனின் ஒரு பிள்ளையாக நான் இருக்க விரும்புகிறேன். அவர் எப்போதும் நல்லதை செய்வார். அது அவரை மகிமைப்படுத்தும். அதில் சமரசமாகவும் நடுநிலையாகவும் இருக்க நான் விரும்பவில்லை. என்னால் முடிந்தவரை அப்படி நான் இருப்பேன். பரலோகத்தின் பின்வாசல் வழியிலாவது அங்கே நான் செல்வேன். என் முழு இருதயத்தோடு சரியானபடி தேவனை நேசிக்க நான் விரும்புகிறேன். உங்களில் அநேகம் பேர் அந்த முடிவில் இருப்பீர்கள். ஆனால் அந்த முடிவை எடுக்கும் அநேக மக்களுக்கு அது வாய்ப்பதே இல்லை. ஏனென்றால் அவர்கள் நல்ல ஒரு விருப்பத்தோடு அந்த முடிவை எடுத்திருந்தாலும் அவர்கள் தங்கள் மனதை மாற்றிக்கொள்வதில்லை. அவர்கள் பழுதாக சிந்திக்கிறார்கள், துர்நாற்றத்தோடு சிந்திக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தால் நம் வாழ்வு முழுவதும் துர்நாற்றம் வீசும். ஆமென். இது சரிதானே? பிசாசு தொடர்ந்து நம் எண்ணங்களை தாக்குகிறான். நீங்கள் விசுவாசித்தாலும் விசுவாசிக்காவிட்டாலும் தொடக்கம் முதலே சரியானதை செய்வதற்கு பரிசுத்தாவியோடு நீங்கள் ஒத்துழையுங்கள். அப்பொழுது பகல் முதல் இரவு வரை ஒரு போர்க்களத்தில் இருப்பதாக நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் நாள் முழுவதும் எதிரியோடு போராடுவதால் களைத்து விடுவீர்கள். என்ன செய்வதென்று உங்களுக்கும் புரியாது. உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், அந்த போர்க்களத்தில் நீங்கள் நிலைத்து நின்றால் உங்கள் நிலை மேம்படும், மேம்படும், மேலும் மேலும் மேம்படும். சொல்லப்போனால் இப்போது கூட என் மனம் தாக்கப்படுகிறது. என் மனதில் எதிரி எப்போதும் ஒரு ஆலோசனையை வழங்குகிறான். பல ஆண்டுகளாக அது நடைபெறுகிறது. இப்போது ஒரு உண்மையை நான் அறிந்தேன். என் எதிரியிடம் எனக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் இப்படி நான் தைரியமாய் சொல்வேன், இனி நான் அங்கு போக மாட்டேன். ஏற்கனவே அங்கு சென்றுள்ளேன், அந்த தவறை செய்துள்ளேன், அதன் பலனை அறிந்துள்ளேன். இனி அதை பற்றி நான் நினைக்க மாட்டேன். இப்போது தேவை பற்றி உங்களுக்கு ஒரு கதை சொல்லப் போகிறேன். ஆமேன். இப்போது குறிப்பிட்ட சில எண்ணங்கள் நமக்கு இருக்கும். அவை நமக்கு துன்பத்தை தரும். துன்பம் என்றால் என்ன? அது உங்கள் வீட்டில் கோபம் தரக்கூடிய ஒரு செயலாக நிச்சயம் இருக்கும். அது அச்சுறுத்தும், விவாதம் மற்றும் போராட்டத்தை உருவாக்கும் கூக்குரல்கள் கேட்கும். அநேக நேரங்களில் அதன் தாக்கம் கோபமாக இருக்கும். அது இப்படி சொல்வது போல நமக்கு தெரியும். அது என்னவென்றால், தேவனை போற்றுவோம். ஆனால் உங்கள் உள்மனதில் குழப்பம் இருக்கும் அல்லது ஏதோ ஒன்று இருக்கும். அது உங்களுக்கு தோன்றியவுடன் இப்படி சொல்லுங்கள், இது வேறெங்கும் போகாது, நான் அங்கே சென்றுள்ளேன், அதை நான் செய்துள்ளேன். என்னை மாற்ற நினைப்பவர்களை என் மனதை நான் மாற்றப் போகிறேன். என்னை யாரும் மாற்ற இயலாது, நான் எங்கும் போக மாட்டேன், அங்குதான் உள்ளேன், அதைத்தான் செய்கிறேன். என் மனதை மாற்றப் போகிறேன், தேவனோடு இணங்கப் போகிறேன். தேவன் அந்த சூழ்நிலை மீது நிச்சயம் அக்கறை காட்டுவார். அடுத்த இரண்டு தீமோத்தேயு அதிகாரம் இரண்டு வசனம் இருபத்தி மூன்றை பார்ப்போம். அது மிக வேடிக்கையானது. இந்த கதையோடு முடிக்கிறேன். இப்போது அதை தொடங்குகிறேன். இரண்டு தீமோத்தேயு இரண்டு இருபத்தி மூன்று, விலகி இரு. விரிவாக்க வேதாகமத்தில் உள்ள அதை நேசிக்கிறேன். அதிலிருந்து எப்படி விலகுவீர்கள்? உங்கள் மனதை மாற்றுங்கள், அதன்படி எதுவும் செய்யாதீர்கள். கவனியுங்கள், உங்கள் மனதை மாற்றுங்கள், அதன்படி எதுவும் செய்யாதீர்கள். மடத்தனமும் முட்டாள்தனமுமான விவாதங்கள் சண்டைகளை உருவாக்கும் என்று அறிந்து அவைகளுக்கு விலகி இருங்கள். <laughs> நல்ல வார்த்தை, சண்டைகளை உருவாக்கும் என்று அறிந்து அவைகளுக்கு விலகி இருங்கள். உங்களிடம் இப்போது நான் நேர்மையாக சொல்கின்றேன், பெண்களோடு எப்படி இருக்க வேண்டும் என்று முதலில் ஆண்கள் அறிய வேண்டும். இவ்வளவு வருடங்களாக அது அவர்களுக்கு புரியாமல் இருந்திருக்கலாம், அது சரிதானே? ஆக ஒரு நாள் நான் படுக்கையில் இருந்தேன். டேவ் என் மகனுடன் எங்கோ வெளியே சென்றிருந்தார். நீங்கள் எங்கே சென்றீர்கள்? அந்த கார் டீலரை பார்க்க போனீர்களா? பிறகு எங்குதான் போனீர்கள்? அப்படி நான் பலமுறை கேட்ட பிறகும் அவர்கள் அதை மறுத்தார்கள். அப்படியானால் அவர்கள் எங்கே போனார்கள்? <laughs> உங்களில் எவ்வளவு பேருக்கு இது தெரியும்? ஒரு மனிதன் தன் முப்பத்தி நான்கு வயதுள்ள மகனோடு வெளியே சென்றால் அதனால் பிரச்சனை வருமா வராதா? சொல்லுங்கள். எனக்கு ஆண்களையும் கார்களையும் தெரியும். டயர் கீழே கழண்டு விழும் வரை நான் கார் ஓட்டுவேன். அது பழுதடைவதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். அந்த சவாரி நன்றாக உள்ளது, அது எனக்கு போதும். ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய கார் தேவை என்று நாம் நினைப்போம். அது பழையதாவதை பற்றி கவலைப்பட மாட்டோம். அது சத்தம் போடுகிறது, அதில் உட்கார விருப்பமில்லை, அதில் போக மாட்டேன். அது இப்போதும் என் நினைவில் உள்ளது. நான் படுக்கையில் இருந்தேன், எனக்கு தூக்கம் வருகிறது. அப்போது ஃபோன் அடிக்கிறது. ஹாய் பேபே. நானும் டேனும் ஒரு கார் டீலரோடு இருந்தோம். அந்த மலைப்பகுதிக்கு ஏற்கனவே நான் வந்துள்ளேன். மீண்டும் அதை நான் சுற்ற வேண்டுமா? பெண்களை நீங்கள் கவனியுங்கள். குணத்தை அறிய வேண்டுமென்றால் குணம் பற்றிய விவகாரத்தில் ஏற்கனவே நீங்கள் வறட்சியோடு இருக்கலாம். டேனியின் மனைவி சொன்னால், நீங்கள் ரிப்பேர் செய்த என் காரை வாங்குகிறேன். பிறகு சொன்னால், போனவரிடமே இதை நீங்கள் கொடுத்திருக்க வேண்டும்.
ம் இது நடந்து முடிந்து சுமார் எட்டு அல்லது ஒன்பது ஆண்டுகள் ஆகியிருக்கும். அப்போது அந்த கார் டீலர் சொன்னார், இதுதான் இந்த நாட்டில் பழைய கார். கடைசியாக அங்கு நான்கு கார்கள் இருந்தன. அந்த நான்கு பழைய காரில் கடைசி கார் அதுவாகும். எனவே இதை உடனே வாங்குவது நல்லது என்றார் கார் டீலர். அதை தட்ட முடியவில்லை. என் கணவர் மிக புத்திசாலி. அவரை யாராலும் ஏமாற்ற முடியாது. அது நடக்காத காரியம். ஆனால் அந்த கார் விவகாரத்தில் அவர் ஏமாந்தார். கால்ஃப் கிளப்பிலும் அவர் நிறைய ஏமாந்திருக்கிறார். ஆனால் அது எல்லாமே சரிதான். ஆனால் நம்மிடம் நாம் உரிமை உள்ளது. நான் கேட்டேன், தேவ், நீங்கள் கார் வாங்க போனதாக சொல்லாதீர்கள். உங்களுக்கு ஒரு கார் தேவையில்லை. அதிலும் உங்களுக்கு ஒரு ரேஸ் கார் தேவையில்லை. உங்களுக்கு எழுபத்தி நாலு வயசாகுது, உங்களுக்கு ரேஸ் கார் எதுக்கு தேவை? பிறகு பெண்கள் செய்யும் பெரிய தவறை நான் செய்தேன். நான் சொன்னேன், இந்த வயசான காலத்தில் நீங்கள் எந்த காரும் ஓட்டக்கூடாது. இல்லை, அது நல்லதல்ல, கொஞ்சம் கூட சரியல்ல. பிறகு என் மகன் ஃபோனில் பேசினான். அவன் எனக்கு மிக பிடித்தவன். அவன் என் குழந்தை. அநேக விஷயங்களை என்னிடம் பேசுவான். என் மனமறிந்து பேசுவான். ஓ கேளுங்க மம்மி, எனக்கும் அப்பாவுக்கும் அந்த கார் தேவை, எங்களுக்கு அவசியம் தேவை, அது ரொம்ப வேடிக்கையாக இருக்கும், அது அப்பா மகன் சம்பந்தப்பட்ட விஷயம். நான் சொன்னேன், டேனி, அவருக்கு அந்த கார் தேவையில்லை. அவர்கிட்ட நல்ல கார் இருக்கு, அவருக்கு இன்னொரு கார் தேவையில்லை. அது ஒரு சிறிய கதை. எப்படியும் அந்த காரை வாங்கி விடுவேன் என்று அவர் நினைத்தார். ஒருவேளை எனக்கு அந்த கார் பிடிக்காவிட்டாலும் அதை அவர் எப்படியும் வாங்கி விடுவார். அதன் பிறகு நான் பணிந்து செல்லும் நிலைமை வந்தது. இனிமேல் என்னால் எதுவும் செய்ய முடியாது. ஆமாம், தேவனை போற்றுவோம். உங்களில் எவ்வளோ பெண்கள் இது எங்கே போய் முடியும் என்று நினைக்கிறீர்கள்? இது சரியாக தெரியவில்லை. பிறகு என் ஃபோனை ஆஃப் செய்தேன். அப்போது நான் மகிழ்ச்சியாக இல்லை. உடனே எனக்கு ஒரு ஒரு வெளிப்பாடு தோன்றியது. அவர் காரை வாங்குகிறார். அதை நான் வெறுக்கலாம் அல்லது மகிழ்ச்சி அடையலாம். அவர் விரும்பியதை பெறுவதில் நான் மகிழ்ச்சி அடையலாம். அவர் மகிழ்ச்சியாக இருந்தால் நானும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஏனென்றால் டேவ் என்னோடு மிக இணக்கமாக இருப்பார். அவரிடம் ஒரு நாள் நான் சொன்னேன், நீங்கள் கார் வாங்குவதை நான் விரும்பாமல் ஒன்றுமில்லை, ஆனால் உள்ளபடியே அவர் கார் வாங்குவதை நான் விரும்பவில்லை. இருந்தாலும் அப்படி சொன்னேன், நீங்கள் கார் வாங்குவதில் எனக்கு விருப்பமில்லாமல் இல்லை, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நீங்கள் விரும்பினால் அந்த காரை வாங்கலாம். ஓ நன்றி பேபி. மீண்டும் ஃபோனை ஆஃப் செய்தேன். அப்போது நான் நினைத்தேன், எங்கள் கேரேஜில் கார் நிறுத்த எங்கே இடம் இருக்கிறது? அந்த காரை அவர் எங்கே நிறுத்தப் போகிறாரோ? அவர் ஏழு வருடங்களுக்கு முன்னால் வாங்கி தந்த ஒரு சிறிய கார் இன்னும் என்னிடம் உள்ளது. அதை அதிகம் ஓட்டுவதில்லை. அது பன்னிரெண்டாயிரம் மைல்கள் வரை ஓடக்கூடியது. அதை அவர் எனக்காக வாங்கினார். ஒரு அழகான கார். அது எனக்கு மிகவும் பிடிக்கும். அவரிடம் பல முறைகள் நான் சொல்லியிருந்தேன், இந்த காரை எப்போதாவது நான் ஓட்டுவேன், இதை நான் விற்றாலும் விற்பேன் அல்லது பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். அவர் சொன்னார், இந்த காரை நீ ஒதுக்கிவிட முடியாது, உனக்காக இந்த காரை வாங்கினேன், இதை நீ வைத்துக் கொள்ள வேண்டும், அவசியம் இது உன்னிடம் இருக்க வேண்டும். எனவே கேட்டேன், இந்த காரை நான் எங்கே நிறுத்துவது? அவர் சொன்னார், நீ ஏற்கனவே வைத்திருக்கும் காரை விற்று விடுவது நல்லது.
அதை பற்றி மீண்டும் மீண்டும் நான் யோசித்தேன். அது சரியாக இருக்காது. என் காரை விற்றால் இரண்டு கார் மட்டுமே கேரேஜில் இருக்கும். அதில் ஒரு கார் சரியில்லை. அதுதான் எனக்கா? ஓ பெண்களே, இது உங்களுக்கு தேவையா? நான் டேவிடம் சொன்னேன், ஒவ்வொரு முறையும் என் காரை விற்கப் போகிறேன் என்று நான் சொன்னதும் அது இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்னு சொன்னீங்க. அதை விற்கிறது நீங்கள் விரும்பவே இல்லை. அவர் சொன்னார், அதற்கு நீ தயாரா என்று. அது என்னை உறுத்தியது. அவர் சொன்னார், பிரசங்கி சொல்கிறது எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் உண்டு என்று. சில நேரங்களில் நம் தேவைக்காக வேதவசனத்தை பார்த்தால் அது மோசமாக இருக்கும். ஆமென். டேவோட புத்திசாலித்தனத்துக்கு கைத்தட்டுங்கள். அது ஒரு விதமான மாற்றம். அதற்கு ஹார்ஸ் பவர் அதிகம். அவர் என்னை சோதிக்க விரும்பினார். அவர் என்னென்னமோ செய்து பார்த்தார். அதெல்லாம் எடுபடவில்லை. கடைசியாக அவருடைய சிறந்த வேலை. அப்போது என் கழுத்தை சரி செய்ய ஒரு எலும்பு டாக்டரிடம் செல்ல முற்பட்டேன். அப்போது எனக்கு புது கார் தேவைப்பட்டது. இதை நீங்கள் தொடர்ந்து எனக்கு செய்தால் அது பைத்தியக்காரத்தனம். அந்த காரில் மீண்டும் நான் போக மாட்டேன். பிறகு அந்த காரில் சில பைப்களை அவர் பொருத்தினார். அவருக்கு வயது எழுபத்தி நான்கு. அந்த பழைய காரில் என் மகன் இருக்கும்போது அது சத்தம் போடும். அது இப்படி இருக்கும். டேவ் சொன்னார், நீ வீட்டுக்கு வரும் வரை நான் காத்திருக்கப் போவதில்லை. எனக்காக நீங்கள் இருவரும் ஜெபிப்பீர்களா? எனக்கென்று கார் நிறுத்தம் கிடையாது. என் காரையும் இழந்துவிட்டேன். நான் ஒரு பணிவான மனைவியாக இருக்க விரும்புகிறேன். இப்போது நான் சொல்லப்போகும் விஷயம் இன்றைய நற்செய்திக்கு பொருத்தமாக இருக்கும். பல ஆண்டுகளுக்கு முன்னால் பல வாரங்கள் அதில் வெறுப்பாக இருந்தேன். அவரிடம் அது பற்றி தெளிவாக நான் பேசிய பிறகும் என் இருதயத்தில் துன்பம் இருந்தது. எல்லா விதமான வெறுப்புகளும் இருந்தது. சில மாதங்கள் அது இருந்தது. ஓ, இது உங்களுக்கு சரிதானே? உங்கள் விருப்பப்படி அதை செய்யுங்க. நான் உங்களிடம் சொல்ல வரும்போது புரிகிறது. அந்த நிகழ்ச்சி முழுவதும் சுமார் ஏழு நிமிடங்களை நீடித்தது. அது எனக்கு அதிகப்படியாக இருந்தது. அப்போது சொன்னேன், தேவனே, என் மீது அக்கறை காட்டுவீர். அது என் பிரச்சனை இல்லை. அவருக்கு அந்த கார் மகிழ்ச்சியாக உள்ளது. என் வாழ்வில் நான் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறேன். எனவே நம் மனம் நம்மை கட்டுப்படுத்த நாம் அனுமதிக்கக்கூடாது. இப்படி நான் சொல்வதை வைத்து நீங்கள் எல்லோரும் புதிய கார் வாங்க போகக்கூடாது. ஏனென்றால் உங்கள் மனைவி இந்த நற்செய்தியை கேட்டிருப்பார். அவர் அதுதான் சரி என்று நினைப்பார். என்று சில மக்கள் இதை கேட்டு பரவசம் அடைந்திருக்கலாம். அதுதான் உண்மை. அடுத்து இரண்டு கொரிந்தியர் பத்து நான்கு மற்றும் ஐந்தை பார்ப்போம். சில நடைமுறை உதாரணங்களை உங்களோடு நான் பகிர விரும்புகிறேன். அது தேவனின் வார்த்தையை நாம் அறிவதற்கு மிகவும் உதவும். அதன்படி நம் இல்லத்தில் நாம் வாழலாம். நீங்கள் எப்போதும் போராட வேண்டியதில்லை. தேவன் உங்களுக்காக போராடுவார். தேவன் அந்த காரை பெறுவதை தேவன் விரும்பினால் அதற்காக நான் சண்டை போடுவது பயனற்றது. அது மிக நல்லது. அவர் கோணத்தில் அதை நான் பார்க்கிறேன். எவ்வளவு முறை டேவ் ஓரிடத்தில் அமர்ந்தபடி நான் சொல்வது எல்லாம் அமைதியாக கேட்டிருக்கிறார் தெரியுமா?
அவருக்கு ஒரு பரிசு தேவை. ஆமென். ஓ ஓ நான் ரொம்ப நல்லவன் இல்லையா? சொல்லுங்க. ஓ இரண்டு கொரிந்தியர் பத்து நான்கு மற்றும் ஐந்து. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது. உங்களிடம் சுயநலமும் சுயசார்பும் உள்ள எண்ணம் இருந்தால் நீங்கள் விரும்பியது கிடைக்காவிட்டால் மிகவும் வெறுப்படைவீர்கள். முடிந்த வரையில் அவைகளால் நாங்கள் விவாதங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு எதிராக எழும்புகிற அனைத்து மேட்டிமைகளையும் அழிப்போம். கவனியுங்கள், நாங்கள் தர்க்கங்களையும் தேவனுக்கு விரோதமாய் எழும்பும் எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். அது இப்படித்தான் சொல்கிறது, நீங்கள் வார்த்தையை அறியுங்கள், அந்த வார்த்தை உங்கள் உள்மனதில் ஒரு ஒளியாக இருக்கும். உங்களுக்கு தவறான எண்ணங்கள் வந்தால் அதனால் பிரச்சனைகள் வரக்கூடும். அப்போது இயேசு உங்களிடம் விரும்புவதை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு நினைவுபடுத்துவார். அப்போது உங்களுக்கு ஒரு தேர்வு இருக்கும். தவறானதை பற்றி நீங்கள் சிந்திக்க மாட்டீர்கள், நல்லதையே சிந்திப்பீர்கள். சொல்வது கேட்கிறதா? நீங்கள் தவறானதை நினைக்க மாட்டீர்கள், நல்லதையே நீங்கள் செய்வீர்கள். மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் தவறானதை நினைக்க மாட்டீர்கள், நல்லதையே நீங்கள் செய்வீர்கள். சில மக்கள் ஆபாச படங்களை பார்ப்பதில் ஆர்வமாக உள்ளார்கள். இன்று அநேகம் பேர் அப்படி இருக்கிறார்கள். சரி, அந்த ஆபாச படங்களை வைத்து அவர்கள் அவர்கள் வயதுக்கேற்றபடி கற்பனை செய்வார்கள். அது அவர்களுக்கு பிரச்சனையை வரவழைக்கும். யாருமே திடீரென்று தவறுகளை செய்வதில்லை. தீவிரமான சிந்தனைக்கு பிறகுதான் தவறு செய்கிறார்கள். அம்மாதிரியான நேரத்தில் அதற்கு நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இப்படி சொல்ல வேண்டும், தேவனே எனக்கு உதவுவீர், இனிமேல் அப்படி நான் நினைக்க மாட்டேன், அதை என் உள்மனதளவிலும் நினைக்கக்கூடாது, அப்படி நினைத்தால் அது என் வாழ்வை சீர்குலைத்துவிடும் என்பது உறுதி. சொல்வது சரியா? நீங்கள் அதிகமாக சாப்பிட விரும்பாவிட்டால் எல்லா நேரமும் உணவை பற்றி நினைக்காதீர்கள். அது மிக சுலபமானது. எதையுமே நடைமுறையில் பயிற்சி செய்யுங்கள். அது மிக கடினம் என்று நினைக்காதீர்கள். அப்படி சொல்லாதீர்கள், அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதை என்னால் செய்ய முடியாது. மனம் செல்லும் வழியில் மனிதனும் செல்வான் என்று சில முக்கியமான விஷயங்களை உங்களோடு பகிர்வதாக நான் நம்புகிறேன். ஒரு கீழ்ப்படிதலான வாழ்வை கீழ்ப்படிதல் இல்லாத மனதோடு பெற முடியாது. யோசுவா ஒன்று எட்டு.
நமது எண்ணங்களை பற்றிய நற்செய்திகளை கேட்பதில் யாரும் களைத்து போயிருக்க மாட்டீர்கள், அப்படித்தானே? ஆவிக்குரிய ஒரு மனம் சமாதானத்திற்கான ஒரு மனமாகும். முழுவதும் குழப்பமுள்ள, துன்பமுள்ள, கவலையுள்ள, குறை கூறும் ஒரு மனம் அப்படி இருக்க முடியாது. அது வேறு விதமாகத்தான் இருக்கும். தேவன் ஒரு மகத்தான வாழ்வை யோசுவாவுக்காக வைத்திருந்தார். அவனை மகத்தான வழியில் பயன்படுத்த அவர் நினைத்தார். தொடக்கத்தில் அதை செய்வதற்காக தேவன் அவனை அழைத்தார். அந்த மகத்தானதை செய்வதற்காக அவனை அழைத்தார். அந்த வேத வசனத்தில் அவர் சொல்கிறார், வசனம் ஏழு, என் அடியானாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாம் செய்ய கவனமாயிருக்க மட்டும் மிகவும் பலங்கொண்ட திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் அறிவாளியாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. அவர் சொல்கிறார், உனக்கான என் வார்த்தை இதுதான். இதற்கு நீ கீழ்ப்படிதலோடு இரு. அது உன் வாழ்வின் மையமாக இருக்கட்டும். அதிலிருந்து இடதுபுறமோ வலதுபுறமோ மாறாதே. இங்கே உங்களை வரவழைத்ததில் நான் பெருமை கொள்ள முடியுமா? அநேகம் பேர் வந்துள்ளீர்கள். இந்த டிவி நிகழ்ச்சியை பார்ப்பவர்களை குறித்து நான் பெருமைப்படுகிறேன். உங்களில் அநேகம் பேர் இதை நாள்தோறும் பார்க்கிறீர்கள். நீங்கள் வார்த்தையை நேசிப்பதாக அது எனக்கு சொல்கிறது. நீங்கள் தேவனின் வார்த்தையில் ஒரு முதலீடு செய்கிறீர்கள். இதை நீங்கள் கேட்பதற்காக நான் ஜெபிக்கிறேன், ஏனென்றால் அதை முழு மனதோடு செய்கிறீர்கள். ஆமென். அதை நாம் மனதில் கொள்ளும்போது அதில் புதிய ஒரு வல்லமை பிறக்கிறது. அது நமக்கு மிகுந்த ஆற்றலை தருகிறது. வார்த்தையை கேட்பதை விட அதை நீங்கள் படிப்பதுதான் மேலானதாகும். அவை இரண்டையும் நீங்கள் செய்தால் அது ஒரு பவர் ஹவுஸ் போலாகும். அவர் சொல்கிறார், இதை நீ செய்தால் நீங்கள் செல்லுமிடமெல்லாம் முன்னேறுவீர்கள். வசனம் எட்டு, இந்த நியாயப்பிரமாண புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. மறுவார்த்தையில் அவர் சொல்கிறார், அதை பேசுங்கள் என்று. எல்லா நேரமும் தேவனின் வார்த்தையை நான் பேசுகிறேன். அந்த நற்செய்திகளை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் வார்த்தையை சத்தமாக பேசுங்கள். நீங்கள் தனியாக வீட்டில் இருந்தாலும் சரி, காரில் பயணம் செய்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் தேவனின் வார்த்தையை உங்கள் வாயை திறந்து சொல்ல வேண்டும். வேதம் சொல்கிறது, ஏசாயா ஐம்பத்தைந்து, என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாது. தேவன் தமது வாயை பற்றி மட்டும் பேசவில்லை, அந்த வாய் மூலம் பேசுபவர்கள் பற்றியும் அவர் சொல்கிறார். உங்கள் வாய் மூலம் தேவனின் வார்த்தையை பேசினால் அது உங்கள் மனதை புதுப்பிக்கும், அது உங்களை புதிதாக வைத்திருக்கும், அதை செய்யும் ஆற்றலை அது உங்களுக்கு தரும். நாம் திடமான மனதோடு இருப்பதை நேசிக்க வேண்டும். அப்படி இருப்பது நமக்கு பாதுகாப்பாகும். நம் மனம்தான் திடமாக இருப்பதன் ஒரு பகுதி. அதன் மூலம் நாம் சரியான முடிவுகளை எடுக்கலாம். அதை நாம் தயாரான மனம் என்று அழைக்க வேண்டும். தேவன் நாம் செய்ய விரும்புவதை நாம் அறிய வேண்டும். அதன் பிறகு அவர் கிருபை மூலம் அதில் நாம் ஈடுபட வேண்டும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.